இலக்கியம் பேசுகின்றது. செய்தி கொன்றோர்க்கு உய்திலா என அறம் பாடிற்றே என்றார் அவர். இதில் என்ன லாஸ்ட்ல சொன்னால், உலகமே மாறி போனாலும் செய்த நன்றி மறக்கிறவன் வந்து அதுக்கு பாவம் மன்னிப்பே கிடையாது. மன்னா, நீ செஞ்ச உறவு போய் நான் மறப்பனான்னு சொல்லிட்டு அந்த கிள்ளி வளவனுக்காக இந்த பாடல் அவர் பாடுறாரு. ஸோ அந்த ஏஜில் 23 வயசு 24 வயசில் வந்து ஒரு பெரிய தத்துவத்தை நன்றி பண்ணும்போது வந்து அது தமிழருவி மணியன் இப்போ நினைக்கும் போதும் சரி, அப்துல் ரஹ்மான் இப்போ நினைக்கும் போதும் சரி, அப்போ எனக்கு மீனிங் புரியல. அதுக்கடுத்து அப்படியே அது படிச்சுட்டு வந்தது ஒன்று. அதுக்கடுத்து திருவள்ளுவர் பற்றி படிக்கும்போது, அதுக்கடுத்தது வந்து நம்ம ஔவையார்கள்லாம் படிக்கும்போது வந்து நான் எப்போவுமே அது வந்து என்னுடைய மனதில் உறுத்தலாகவே இருந்தது. என்னுடைய டாக்டருக்கும் சரி, என் ஒய்ஃபுக்கும் சரி, இது அப்பப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுவேன், நன்றி மறப்பதுன்றது. இப்போ நன்றி மறந்தாவே வச்சுங்களேன், நம்ம உறவுக்குள்ளே என்ன ஆகிடுது, நம்ம அண்ணன் இருப்பான், கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சுப்பான், என்னத்தையும் செஞ்சிட்டாருன்னா நன்றி விசுவாசம் இல்லாதான். சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க, இப்போ உக்ரைன், பாலச்சன், இதெல்லாம் என்ன பண்ணுற ஒரு நன்றி விசுவாசத்தோடு பழகுனா உறவு மேம்படும். அந்த நன்றி தான் மெயின் இம்பார்ட்டன்ட். அப்போ வந்து எனக்கு சொன்னதால் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது. அன்னிலிருந்து புறநானூறு என்னவே போதும், தத்துவம் சார்ந்த இதெல்லாம் நான் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்கும் போது வந்து அதை படித்து நீ அனுபவித்து நீ உள் வாங்கும் போது தான் அதனுடைய சுவையே உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். இப்படி சொல்கிறதால கூட ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஒரு முறை படித்து பாருங்க புறநானூரில். இது நான் படித்த பாடல், நான் ரசித்த பாடல். அது மாதிரி நீங்களும் சங்க இலக்கியத்திலேயோ திருவள்ளூர்லேயோ ஆத்திச்சூடிலையோ ஏதாவது ஒரு பாடலை ரசித்துருப்பீங்க. நீ உங்களுக்கு முடியும் போது வந்து ஆளுக்கு ஒரு பாடலை வந்து சின்ன வரியாக இருந்தால் கூட போதும், உங்களை மனசை தொட்டிருக்கணும். எப்படி எனக்கு வந்து எப்படி வந்து கிள்ளி வளவன் மனப்பாடமாக தெரியுது, ஆத்தூர் கிழார் மனப்பாடமாக தெரியுது, பாடல் 34 மனப்பாடமாக தெரியுது, இது புறநானூருடைய பாடல் இது. அப்புறம் வந்து அப்துல் ரஹ்மான் என்னுடைய ஞாபகத்துக்கு வராரு, தமிழருவி மணியன் ஞாபகத்துக்கு வருது, 1994 எனக்கு ஞாபகத்துக்கு வருது, என்னுடைய காலேஜ் ஞாபகத்துக்கு வருது. இதே ஞாபகம் தான் அதை இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். எனக்கு வயசாகும் போது வந்து உங்களோட பகிர்ந்துக்கள் வந்து எனக்கு வந்து மற்றற்ற மகிழ்ச்சி. இதுதான் இலக்கியம். எது இலக்கியம் என்னத்தை சொல்லுது? இதுதான் இலக்கியம் சொல்லுது.